ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். மனநிலையை பிரதிபலிப்பது சேவை. மனநிலையை பிரதிபலிப்பது சேவை. பாப்தாதா கேட்குறாங்க, எப்பொழுதும் தன்னை வெற்றியாளராக அனுபவம் செய்கிறீர்களா? எப்பொழுது உலகத்தின் மீது வெற்றி கண்டு ராஜ்யம் செய்ய போகிறவர்களாக இருக்கிறீங்கன்னா, இப்போ சுயம் நீங்கள் எப்பொழுதும் வெற்றி அடைபவராக ஆகியிருக்கிறீர்களா? எந்த உலகின் மேல் ராஜ்யம் செய்வீங்களோ அந்த ராஜ்யத்தின் அதிகாரியாக தன்னை இப்பொழுதிலிருந்தே நினைக்கிறீர்களா? முதல்ல சுயத்தின் அனைத்து அதிகாரத்தையும் பிராப்தி செய்தாகிவிட்டதா? அல்லது இப்பொழுது செய்ய வேண்டுமா? யார் சுயத்தின் அனைத்து அதிகாரங்களையும் பிராப்தி செய்கிறாங்களோ அவங்க தான் உலகின் அதிகாரியாக ஆகிறாங்க. அப்படி சுயத்தின் அனைத்து அதிகாரங்களையும் எவ்வளோ பிராப்தி செஞ்சிருக்கேன் அப்படின்னு தன்னைத்தானே கேளுங்க. அனைத்து அதிகாரங்களும் எவை என்று தெரிந்திருக்கிறீர்களா? ஆத்மாவின் முக்கியமான சக்திகளாக மனம், புத்தி மற்றும் சன்ஸ்காரம் அப்படின்னு வர்ணனை செய்கிறீங்க இல்லையா? தன்னுடைய இந்த மூன்று சக்திகளின் மேல் வெற்றி, அதாவது அதிகாரிகளாக ஆகியிருக்கிறீர்களா? தன்னுடைய சக்திகளின் அடிமையாகவோ ஆவதில்லையே. யார் உலக சேவைக்காக பொறுப்பாளராக ஆகியிருக்காங்களோ அவங்களின் இந்த நிலையோ சுலபமாக மற்றும் இயல்பாகவே இருக்கும் இல்லையா? அல்லது முயற்சி செய்து நிலைத்திருக்க செய்ய வேண்டியது இருக்குதா? முயற்சி செய்வதின் வெற்றியை தன்னுள் அனுபவம் செய்து கொண்டே இருக்கிறீர்களா? அல்லது சங்கமயுக நேரம் முயற்சி செய்வதற்காக மட்டும்தான்? வெற்றி எதிர்காலத்தினுடைய விஷயமா? சங்கம யுகத்திலேயே சித்தி சொரூபம் மற்றும் மாஸ்டர் சர்வ சக்திவான் சொரூபத்தை அனுபவம் செய்ய வே முடியுமா? சங்கம யுகத்திலேயே சித்தி சொரூபம் மற்றும் மாஸ்டர் சர்வ சக்திவான் சொரூபத்தை அனுபவம் செய்ய வேண்டுமா இல்லையா? இப்பொழுதிலிருந்தே அனுபவம் செய்ய வேண்டுமா? அல்லது கடைசியில் கொஞ்ச காலத்துக்காக செய்யணுமா? நம்பிக்கை நட்சத்திரங்களாக மட்டுமே இருக்க வேண்டுமா? இப்பொழுதிலிருந்தே சித்தி சொரூபம் அனுபவமாக வேண்டும். எப்போ தன்னுடைய அனைத்து அதிகாரங்களும் பிராப்தி ஆகுமோ அப்போ சித்தி கிடைக்கும். மனம், புத்தி மற்றும் சமஸ்காரத்தை தான் தான் எப்படி விரும்புகிறாரோ அந்த மாதிரி நடத்த முடியணும். அந்த மாதிரி இப்பொழுது இருக்கணும். அப்பதான் மற்ற ஆத்மாக்களின் மனம், புத்தி மற்றும் சமஸ்காரத்தை மாற்றம் செய்ய முடியும். ஒருவேளை தன்னை மாற்றுறதுல காலம் எடுக்குது மற்றும் எப்பொழுதும் வெற்றி அடைபவராக இல்லை அப்படின்னா மற்றவங்களை வெற்றி அடைபவராக ஆக்கிறதுல நேரம் மற்றும் சக்தியை அதிகமாக செலவழிக்க வேண்டியதாக இருக்கும். சேவை உங்கள் அனைவரின் நிலையை பிரதிபலிப்பது அப்படின்னா பிரதிபலிப்பதில் என்ன தென்படுது? எப்படி முயற்சி செய்யும் ஆத்மாக்களாகிய உங்களுடைய நிலை உருவாகி இருக்குதோ அதே மாதிரி யாருக்கு சேவை செய்கிறீங்களோ அவங்களுக்கு அனுபவமாகுதா? தன்னுடைய நிலையை எவ்வளவு உயர்வாக ஆக்கியிருக்கீங்க என்ற இதனுடைய சாட்சாத்காரத்தை சேவை மூலம் செய்து கொண்டே இருக்கீங்க. எந்த நிலை உருவாகி இருக்குது? எதுவரை வந்தடைந்திருக்கீங்க? சேவை பிடித்திருக்குதான் இல்லையா? சேவையினுடைய வெற்றியை பார்த்து குஷி ஏற்படுதான் இல்லையா? தந்தையின் அறிமுகத்தை பெற்று செல்றாங்க. எப்படி பிராமண ஆத்மாக்களில் பெரும்பான்மையோரினுடைய நிலையில் விசேஷமாக இரண்டு குணங்கள் வெளிப்படையாக தென்படுது. ஒன்று தூய்மை மற்றும் இன்னொன்று அன்பு. இந்த இரண்டு விஷயங்களில் பெரும்பான்மையோர் பாஸ் ஆகியிருக்கீங்க. அதே போலவே சேவையினுடைய ரிசல்ட்டிலும் அன்பு மற்றும் தூய்மை இவை இரண்டும் தெளிவாக தென்படுது. வருபவர்களும் அனுபவம் செய்கிறாங்க. ஆனால் என்ன புதுமையோ மற்றும் ஞானத்தில் விசேஷமாக என்ன இருக்குதோ அந்த ஞானம் நிறைந்த நிலை, மாஸ்டர் சர்வ சக்திவானினுடைய நிலை, மேலும் சர்வ சக்திவான் தந்தையின் நடைமுறை காரியத்தின் விசேஷத்தை எப்படி அனுபவம் செய்ய வேண்டுமோ அது இப்பொழுது குறைவாக இருக்குது. எந்த சக்தி அவதாரம் என்ற பெயர் புகழடைய வேண்டுமோ அந்த சக்தி ரூபத்தின் மற்றும் சர்வ சக்திவான் தந்தையின் முழு அறிமுகத்தை அனுபவம் செய்கிறார்களா? உங்களுடைய வாழ்க்கையின் பிரபாவத்திலும் உங்களது அன்பு மற்றும் சகயோகத்தின் பிரபாவத்திலும் இருக்கிறாங்க. ஆனால் உயர்ந்த ஞானம் மற்றும் ஞானம் நிறைந்த அவர் மீது இவ்வளவு பிரபாவம் ஆகியிருக்காங்களா? எப்படி பொறுப்பில் இருப்பவராக ஆகியிருக்கும் சகோதரிகள் சுயம் சக்தி ரூபத்தின் அனுபவத்தை தன்னிலும் சதவிகிதத்தில் தான் செய்கிறாங்க.
அதே மாதிரி சேவை அப்படிங்கிற அந்த கண்ணாடியில் சக்தி ரூபத்தின் அனுபவம் அன்பு மற்றும் சகயோகத்தை ஒப்பிடும் பொழுது குறைவாக செய்கிறாங்க. என்ன நடந்துட்டுருக்குதோ, என்ன செய்து கொண்டிருக்கீங்களோ அது டிராமா படி மிக நன்றாகவே நடந்துட்டுருக்குது. ஆனால் இப்பொழுது நேரத்துக்கு ஏற்றபடி, அருகாமைக்கு ஏற்றபடி சக்தி ரூபத்தின் பிரபாவத்தை சுயம் நீங்களே சக்தி ரூபமாகி மற்றவர்களின் மேல் எப்பொழுது ஏற்படுத்துவீங்களோ அப்போதான் கடைசி பிரத்யட்சத்தாவை அருகில் கொண்டு வர முடியும். சக்தியினுடைய கொடியை பறக்க விடுங்க. ஏதாவது கொடி ஏற்றப்படுது அப்படின்னா உயர்வாக இருக்கிற காரணத்தினால அனைவருடைய பார்வை தானாகவே செல்லுது. அதே மாதிரி சக்தியினுடைய கொடியை மேலும் தன்னுடைய உயர்ந்த நிலை மற்றும் முழு உலகத்திலும் புதுமையானது என்ற கொடியை இப்பொழுது பறக்க விடுங்க. எங்கேயும் எந்த ஆத்மாவுக்கும் என்ன அனுபவம் ஆக முடியாதோ அந்த மாதிரியான விசேஷமான அனுபவத்தை அனைத்து ஆத்மாக்களுக்கும் செய்வீங்க. அப்படி சேவை கண்ணாடி ஆகுது இல்லையா? நல்லது. அப்படி தன்னுடைய அனைத்து சக்தி சொரூபத்தினால் சர்வ சக்திவான் தந்தையினுடைய அறிமுகம் கொடுக்கக்கூடிய தன்னுடைய சக்தி மூலமாக அனைத்து சக்திகளின் சாட்சாத்காரம் செய்விக்கக்கூடிய உலகின் சக்தியின் கொடியை பறக்க விடக்கூடிய அன்பானவர்களுக்கு, சகயோகி மற்றும் சக்தி ரூப உயர்ந்த ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகளும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.